கோகுலாஷ்டமி வரப்போகுது. அப்ப நம்ம சிருஷ்டி ஒளியில கோகுலாஷ்டமிக்கு கண்ணன் தவழ்ந்து வராரா, நம்ம வீட்டுக்கு வருவாரா, என்ன தரப்போறார் கேட்கலாம்.
ஸோ எல்லாருக்கும் ஆசை வந்து இப்போ கிருஷ்ணனை வந்து வீட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பாதத்தை வச்சு எல்லாரும் அழைப்பாங்க. அப்போ கிருஷ்ணன் அப்படின்னும் பொழுது அவர் வந்து குழந்தை வடிவத்தில் தான் நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய பேருக்கு நிறைய பொருள் வாங்கணும்னு ஆசை, ஆனால் பெருசு பெருசாக வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறது அப்படின்றதுனால சின்ன சின்ன பொருளாக கேட்குறாங்க. ஸோ குருவாயூரில் இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சாடி குருன்னு சொல்லக்கூடிய அந்த குண்டுமணிகள் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் அந்த மஞ்சாடி குருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த குன்றின் மணின்னு சொல்லுவாங்க, இந்த சகப்பு கருப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் ப்ளஸ் வந்து நெகட்டிவிட்டி எடுக்கக்கூடியது. குருவாயூர் இந்த கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் இருக்கிற ரேட்டில் நம்ம வந்து கொடுக்குறோம். இது ரெண்டுமே 400 ரூபாயில் வருது.
கிருஷ்ண ஜெயந்திக்கு அழகா குட்டி கிருஷ்ணர் நம்ம வீட்டில் வந்து தவழணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லார் வீட்லேயும் வாங்க வேண்டிய ஒரு அற்புதமான குட்டி லிட்டில் கிருஷ்ணர் தான். 210 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்கும் இருக்கு. மறக்காம வீடியோல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில அழகான கியூட்டான கிருஷ்ணர் பார்த்தோம் இல்லையா, அதே கிருஷ்ண ஜெயந்திக்கு வேற என்ன ஸ்பெஷலா இருக்குன்னு நம்ம Sai Balaji கிட்ட கேட்போம். வேற என்ன இருக்கு?
கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னோம்னாலே கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் கிருஷ்ணன் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த யானை குண்டுமணிகளை வந்து இது பண்ணுவாங்க. நம்ம கூட பார்த்தீங்கன்னா தாய் வீட்டு சீதனமாக கூட நம்ம இது பண்ணோம் இல்லைங்களா?
கொடுத்தோம். ஆமா,
ஸோ இந்த பொருளை வந்து அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில் வேண்டி இந்த பாத்திரத்தில் நம்ம போடும்பொழுது, அதாவது இது கூட காயின் வச்சு போடணும், வேண்டி வேண்டி காயினோட போடணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐம்பொன் காயினும் இல்லைன்னா 5 ரூபாய் காயினும் இந்த மாதிரி வேண்டி, இப்போ என் குழந்தை நல்லா படிக்கணும், நான் எனக்கு செல்வங்கள் சேரணும், இந்த மாதிரி அதாவது கை ராசிக்காரங்களாக மாற்றும், வேண்டிய வரத்தை தரக்கூடியது. கிருஷ்ணனுக்கு எது பிடிக்குமோ அதை கொடுக்கணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கிருஷ்ணனுக்கு பிடிச்ச இந்த மஞ்சாடி குருவை வீட்டில் வச்சோம்னா கிருஷ்ணன் நம்ம வீட்டை தேடி கண்டிப்பாக வந்துடுவார்.
எல்லாருமே கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த மஞ்சாடி குருவை கிருஷ்ண ஜெயந்தியில வாங்கி பயன்படுத்திக்கோங்க. உங்க வேண்டுதல் உடனுக்குடனே நிறைவேறும். இந்த கிண்ணத்துல போட்டு உங்க வேண்டுதலை நீங்க நிறைவேற்றிக்கலாம். வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 560 ரூபாயில கிருஷ்ணர் விளையாடிய ஒரு பொருள் உங்களுக்கு வேணுமா? கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் உங்களுக்கு வேணுமா? 560 ரூபாயில கிருஷ்ணர் தன்னுடைய கைகளில் எடுத்து விளையாடிய இந்த மஞ்சாடி குரு நம்ம சிருஷ்டி ஒளியில கிருஷ்ண ஜெயந்திக்காக ரொம்ப ஸ்பெஷலா உங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. கிருஷ்ணருடைய நண்பர் குசேலர் வந்து கிருஷ்ணர்கிட்ட எப்படி வரம் கேட்டாரோ அதே மாதிரி இந்த மஞ்சாடி குருவை உங்க கைகளில் வைத்துக்கொண்டு இந்த கிண்ணத்துல 3 முறை போட்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்று நீங்க அதை வரமா கேட்டீங்கன்னா உங்களுடைய வரம் வந்து உங்க கைகள்லேயே கிருஷ்ணர் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. யாருக்கெல்லாம் இந்த மஞ்சாடி குரு வேணுமோ வீடியோல நம்பர் இருக்கு, நீங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. டைரக்டா சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே மறைமலை நகர், சென்னையில் இருக்கக்கூடிய மறைமலை நகர்ல சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணி மற்ற ஆன்மீக பொருட்களையும் வாங்கிக்கிட்டு இந்த மஞ்சாடி குருவையும் உங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து செல்லுங்க.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.